ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி, நிலராசி, ரிஷபராசி. இந்த ராசியில்தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலமும் சந்திர பகவான் அதி உச்சமும் பெறுகிறார். அதாவது அம்பிகையின் அருளும் மகாலட்சுமியின் அருள் ஒருங்கே பெற்றவர்கள், ஆடம்பர பிரியர்கள், கவர்ச்சியான உடல் அழகை பெற்றவர்கள், மதிமயக்கும் காந்த சக்தியை பெற்றவர்கள், அனைவரையும் வசிய பேச்சால் வசீகரம் பண்ணும் மகா சக்தி பெற்ற மிகவும் வல்லமை பெற்றவர்கள். இவர்கள் உலகத்தில் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஏனெனில் இவர்கள் காலபுருஷனுக்கு 9க்கும் 10 கூடியவர் சனீஸ்வர பகவானே வருவதுதான். இது ஒரு மிகவும் சூட்சம் உள்ள மிகவும் ராச யோகம் உள்ள அருமையான ராசி இந்த ரிஷப ராசி. பொதுவாகவே இந்த ரிஷப ராசியில் ஒரு குழந்தை பிறப்பது அதுவும் யோகம் என்று தான் நான் கூறுவேன். ஏனெனில் இந்த ராசியில் ரோகிணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் மிருகசிரிஷம் நட்சத்திரமும் என்று சொல்லக்கூடிய 3 பவர்ஃபுல் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கின்றன. இந்த மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிர்வாகத்திறமை பெற்றவர்களாகவும் அடக்கியாலும் ஆளுமை பெற்றவர்களும் அரசாளும் யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசாங்க யோகத்தை பெற்றவர்களாகவும் அரசாங்க அதிகாரியாகவும் அரசு கஜானை அமைக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிலபலவான்களாகவும் சுகபோகவான்களாகவும் சந்தோஷம் மிக்கவராகவும் ஏன் பெரும் பணம் படைத்தவராகவும் ராஜயோக தந்திரியாகவும் எம்எல்ஏ எம்பி போன்ற மிகப்பெரிய அமைப்பை பெற்றவராகவும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான பொது உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ரிஷப ராசிக்கு அல்லது இந்த ரிஷப லக்னத்துக்கு 9க்கும் 10 கூடிய ராஜயோகாதிபதி என்று அழைக்கப்படுபவர் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய மகர ராசியை அவருடைய கடகராசியில் உட்கார்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக பார்ப்பது விசேஷ பணக்கார தனக்கார பவர்ஃபுல் ராஜயோகம். ஏனெனில் அந்த இடத்தில்தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அப்படிப்பட்ட வீட்டை இந்த பானுமைந்தன் பார்ப்பது ரிஷப லக்னத்துக்கு ராஜாதி ராஜயோகம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோழே நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பானுமைந்தன் என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் தன்னுடைய காலபுருஷனுக்கு 10வது ராசியை கடகராசியில் உட்கார்ந்து பார்க்கிறது பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கும் பர்வத ராஜயோகத்தையும் பதவி தரும் ராஜயோகத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் ரிஷபலக்கணத்துக்கு செய்வது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ரிஷப லக்கணம் இன்னும் அதியோகம் செய்ய அந்த ரிஷப லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டில் கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வீட்டில் ராகு அதி உச்சம் பெறுவது அதீத தனயோகம், பெரும் பணக்கார யோகம், பாக்கிய யோகம் ஆகும். பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ரிஷப லக்கணத்துக்கு 8க்குரியவன் குரு. இவர் 12ஆம் வீட்டில் மறைந்திருந்தால் விபரீத ராஜயோகம் என்று பெயர். அந்த குரு பகவானுடைய சாரத்தை விசாகம் சாரத்தை ராகு பெற்றிருந்தால் இன்னும் விசேஷமான தனயோகம், பணக்கார யோகம், மெகா தனயோகம் என்று பெயர். அதாவது இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீடு விருச்சிகம் செவ்வாய் பகவான், சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறது சந்திர பகவான். அதாவது ராகு பகவானும் சனி பகவானும் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் இருவரும் கேந்திரத்தில் கோணத்தில் அமைந்திருக்க வேண்டும். அதாவது அப்படி அமைந்திருந்து அந்த லக்னாதிபதி என்று சொல்லுடைய ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த ராகு திசை நடந்த அந்த ஜாதகருக்கு ராகு திசை முழுவதும் 18 வருட காலங்களில் அபரிதமான செல்வாக்கு யோகத்தை பெறுவது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் சனிக்கு 5இல் ராகு அமைதிதான் தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம். அந்த சனி பகவானுக்கு 3ஆம் வீச்சில் கன்னிகாமனையில் அதி உச்சம் பெற்ற புதன் பகவான் அமைந்திருப்பது விசேஷ தனயோகம். ஏனெனில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானே 5இல் உட்கார்ந்து லாபத்தை பார்க்குவது அபூர்வ தனயோகம் என்று பெயர். இந்த அபூர்வ தனயோகத்தை சனி பகவானும் பார்க்கும் பொழுது இன்னும் விசேஷ தனயோகம் புதன் பகவானுக்கு ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட ஜாதக ராகு திசையில் மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்தவராக வருகின்றார். ஏனெனில் இந்த ரிஷப லக்னத்துக்கு கேந்திரத்தில் ராகும்போது கேலயோகமாகும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெபிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த முனிவோர் தானே என்று கூறும்போது மிக பெரும் வல்லமை பெற்றவன், சாதுரியம் பெற்றவன், மிக பெரும் ராஜயோகம் பெற்றவன் ராகு பகவான் ஏழில் இருப்பவர் பெரும் தனத்தை உடையவராய் இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த ராஜ யோகாதிபதி சனிக்கு 5 ராகு இருப்பதுதான் மிக பெரும் தனயோகம். இப்படிப்பட்ட ஜாதகர் புவியில் லட்சம் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா 100 ஜாதகம் தான் சிறப்பாக அமையும். அந்த வகையில் இவர்கள் ராஜாதி ராஜயோகம் பெற்று மெகா தனக்கார யோகத்தை இந்த ராகு திசை முழுவதும் இவர்கள் குவிக்கப் போவது உண்மை, உண்மை, உண்மை.